இன்று சென்னையில் உள்ள ஸ்டெல்லா மரிஸ் கல்லூரியில் Department of Sociology Gender Centre மற்றும் பசுமை தாயகம் இணைந்து ஒரு கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கிறது. Climatechange, climatejustice, gender equality, காலநிலை மாற்றத்தினால் பாதிப்பு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும், அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் இது காலையிலிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் பல நிபுணர்கள் தமிழ்நாட்டிலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் வந்து இங்கு இருக்கின்ற மாணவிகள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய காலகட்டத்திலே காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் என்பது மிக, அதாவது ஒரு விழிப்புணர்வு என்பது மிக ஒரு அவசியமானது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலே அவர்களுக்கு இது சம்பந்தமான எந்த தகவலும் சேருவது கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் இப்பொழுது இந்த பிரபல ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியிலே இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரி நிறுவனத்திற்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிக்கின்றேன். சமீபத்தில் சென்னையிலே பெரும் வெள்ளம், இந்த வெள்ளத்தில் நாம் அனைவரும் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலே வெள்ளம் வந்தது. இது தொடர்ச்சியாக வரும் காலத்திலும் வரும். காலநிலை மாற்றத்தின் தாக்கம் வெள்ளம் மட்டும் கிடையாது, வறட்சி, விவசாய பிரச்சனைகள் இருக்கிறது, அதாவது காலநிலை அகதிகள், கிளைமேட் ரெஃப்யூஜிஸ், இதெல்லாம் இவ்வளோ பல பிரச்சனைகள் இதனால் இருக்கிறது. இது சம்பந்தமா அரசு, tamil மாநில அரசும் சரி மத்திய அரசும் இன்னும் தீவிர கொள்கைகளை கொண்டு வர வேண்டும். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் தமிழ்நாட்டில் தயாரிக்கின்ற மின்சாரம் ஐம்பது விழுக்காடு மின்சாரம் புதுப்பிக்க வல்ல, அதாவது renewable energy, fifty percent of energy produced for Tamil Nadu by twenty thirty will be renewable அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள வந்து ஜீரோ எமிஷன் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அதை வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதற்கேற்ப நடவடிக்கைகள் எடுக்கணும். இங்கே வந்ததுக்கு, இங்கே நான் என்ன இங்கே அழைச்சிருக்கின்றார், வந்ததுக்கு காரணம் மாணவர்கள் மத்தியிலே, இளைஞர்கள் மத்தியிலே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய என்னோட அதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கின்றோம். அதை நல்ல வெற்றிகரமாக ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியிலே இந்த காலநிலை சம்பந்தமான மாநாடுகள் இப்பொழுது கருத்தரங்கரை நடத்தி வருகிறார்.
நீங்க you want to say something? We can, can just uh, அவங்க principal principal.
ஆம், இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு இன்னைக்கு உம், நாங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஏன்னா பசுமை தாயகத்தோட ஒரு கொலாபரேட் பண்ணி ஒரு செமினார் வைக்கிறது is very important. And also sir doctor Anbumani M P, when he was talking to uh, the students or in his uh, welcome address, um, he said um, how important climatechange, how it is affecting every human being, species and uh, planet Earth. How important that we need to uh, react to it positively, how to uh, reduce these kind of climate cha- uh, climate conditions, how we need to react positively, react to the um, the climate, uh, add to positively add to the changes Mm. that that happens. So that was his, he created awareness through his speech, as well as he also said that we need to react, not only here, but react uh, at our own space. That was very important, and students were very much happy. And we are also happy to collaborate with them in the future, near future. Thank you.
Thank you, thank you. ஏன்னா இ- இதுக்கேற்ப கொள்கைகள், அதாவது போக்குவரத்து கொள்கை, டிரான்ஸ்போர்ட் பாலிசி இருக்கு. அப்புறம் பொ- பொது போக்குவரத்து அதிகப்படுத்தணும், பூங்காக்கள் அதிக வ- கொண்டு வரணும், கிரீன் ஸ்பேஸ் கொண்டு வரணும், மரங்கள் அதிக அளவில் நடணும். அதே போன்ற விவசாய நிலங்களை பாதுகாக்கணும். ஏன்னா வருங்காலத்துல வந்து உணவு பற்றாக்குறை, ஃபுட் கிரைசிஸ் இருக்க போகுது. இது நான் வருங்காலம்னா நான் அடுத்த ஐம்பது வருஷம் நான் சொல்லல, அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல. வ- இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஏன் அரிசி பன்னெண்டு ரூபா விலை ஏத்திட்டாங்க? ஏன்னா climatechange பிரச்சனையினால கடந்த ஆண்டு குறுவை சம்பா நாலரை லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு. குறுவையில ரெண்டு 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 லட்சம் ஏக்கர், சம்பால ந- ரெண்டரை லட்சம். அதனால இன்னைக்கு ப- இது நடந்தது கிட்டத்தட்ட மூன்று நாலு மாசத்துக்கு முன்பு நடந்த சம்பவம். இன்னைக்கு பன்னெண்டு ரூபாய் ஏறிடுச்சு அரிசி விலை. சோ இது இதே நமக்கு இ- இது இன்னும் போக போக இன்னும் மோசமா இருக்க போகுது. அதுல அதுக்காக வந்து அஹ், அ- அரசுகள் வந்து நல்ல கொள்கை முடிவு எடுக்கணும். அரசு தான் நடவடிக்கை எடுக்க முடியும். அதனாலதான் இந்த விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் ஏற்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான்.
இப்ப climatechange சம்பந்தமா நீங்க தொடர்ச்சியா பேசிட்டு வரீங்க சார். தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் அஹ், திருப்தியா இருக்கா?
அதாவது இப்ப இப்போ கொள்கை முடிவுல கொண்டு வந்திருக்கிறாங்க, அதை வரவேற்கின்றோம், அதை நடைமுறைப்படுத்தணும்.
என்ன பண்ணணும் நீங்க?
சொல்றது போக்குவரத்துனா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அதிகப்படுத்தணும். ஒரு உதாரணம் நான் சொல்றது வந்து, இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தைந்து விழுக்காடு ரோட்ல போறவங்க வந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. அல்ல, அதாவது ரோட் ஸ்பேஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் ரோட் ஸ்பேஸ் வந்து ஆக்குபைட் பை கார். அந்த கார்ல போறது வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் தான் போறாங்க. ஆனா ரோட்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்பேஸ் ஆக்குபை பண்றாங்க. பஸ்ல போறவங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்பேஸ் தான் ஆக்குபை பண்றாங்க. ஆனா அதுல போறவங்க எழுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் பஸ்ல போறாங்க. இது குறைக்கணும். அதுக்கு என்னன்னா ஃப்ரீ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், இன்னும் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அதிகப்படுத்தணும். எங்க என்னுடைய கான்செப்ட் பஸ்ஸை ஃப்ரீயா பண்ணிடுங்க. ஆனா பஸ் இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு பஸ் தான் இருக்கு. இது எட்டாயிரம் பஸ்ஸா இன்க்ரீஸ் பண்ணுங்க. அந்த பஸ்ஸஸ்லாம் நல்ல குவாலிட்டி பஸ் கொடுங்க, ஃப்ரீக்வன்சி கொடுங்க. யாருமே கார்ல போக மாட்டாங்க, யாரும் பைக்ல போக மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போகணும்னா யாரும் பஸ்ல ஃப்ரீ. எங்க செ- சென்னைக்குள்ள எங்க வேணா எங்க வேணா இறங்கிக்கலாம். இதனால என்ன ஆகும்? டிரான்ஸ்போர்ட்னால வே ரோடு வேர் அண்ட் டேர் குறையும், பொல்யூஷன் குறையும், ஆக்சிடென்ட்ஸ் குறையும், அப்புறம் எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்? ஏன்னா டூரிசம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நிறைய பேர் வருவாங்க. எங்க இங்க இருந்து அங்க போய் படிக்கலாம், இங்க இருந்து அங்க போய் வேலை செய்யலாம். இப்போ இங்க இருந்து போகணும்னா பாஸ் பஸ் பாஸ் வந்து எழுநூறு ரூபாய் எட்நூறு ரூபாய் வருது. ஃப்ரீ பண்ணிட்டேன்னா அந்த எழுநூறு ரூபாய் மிச்சப்படுத்தலாம். எங்கேயாவது மார்க்கெட் போகணும்னா பஸ்ல போவாங்க. ஸோ எல்லாமே குறையும். இது ஒரு பாலிசியா, இது மாதிரி நிறைய பாலிசிஸ் பெண்களுக்கு பண் எல்லாத்துக்கும் ஃப்ரீ.
பெண்களுக்கு வந்து இப்ப எப்படி இலவச பேருந்து இருக்கோ அதே மாதிரி ஆண்களுக்கும் கொண்டு வரணும்.
சென்னையில நான் சொல்றேன், சென்னை இனிஷியலி சென்னை வந்து one eighth of Tamil Nadu's population, ஒரு கோடியே ரெண்டு லட்சம் பேர் சென்னையில இருக்கிறாங்க. அப்போ சென்னையில இது கொண்டு வந்துங்க. அடுத்தது அடுத்து அடுத்து இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு மெட்ரோஸ் இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கு, மாநகராட்சிகள் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தது கொஞ்சம் கொண்டு வரணும். ஆனா அதெல்லாம் ஃப்ரீன்னு நான் அந்த கான்செப்ட் தான் சொல்லியிருக்கேன். It's pilot project. சென்னையில பண்ணீங்கன்னா இது பெரிய அளவில் உதவும். ஏன்னா சென்னையில மட்டும் பொல்யூஷன்னால ஆண்டுக்கு நாலாயிரம் பேர் செத்துட்டு இருக்கு, இற- இறக்குறாங்க. இது நான் இது இந்த இந்த தகவல் வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்பு, இன்னும் அதிகமா இன்னைக்கு இருக்கும், இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இது போன்ற பாலிசிஸ் நிறைய கொண்டு வரணும்.
பேருந்து நிலையம் இந்த இடத்துல பசுமை பூங்கா கொண்டு வருவதற்கு மாநில அரசு.
இது மக்கள் எல்லாமே அன்னைக்கு இது ஏத்துக்கிறாங்க. சென்னையில பூங்காக்கள் வேண்டும். சென்னையில மொத்தம் எழுநூத்தி எழுபது பூங்காக்கள் இருக்கிறது. அந்த எழுநூ எழுநூத்தி எட்நூத்தி எட்நூத்தி எழுபது பூங்காக்கள்ல எழுநூத்தி எழுபத்தஞ்சு பூங்காக்கள் வந்து ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கருக்கு குறைவான பூங்காக்கள். ஒரு கிட்டத்தட்ட நூறு பூங்காக்கள் மட்டும்தான் ஆஹ், அஞ்சு ஏக்கர் ஏழு ஏக்கர் பத்து ஏக்கர் இருக்கு. பெரிய பூங்கா செம்மொழி பூங்கா இப்போதைக்கு இருபது ஏக்கர். தொல்காப்பியர் பூங்கா வந்து பாத்தீங்கன்னா அது முந்நூறு ஏக்கர். ஆனா அது வந்து இந்த மியாவாக்கி ஃபாரஸ்ட் இருக்கு, அங்க நடக்க முடியாது, ஒன்றும் மக்கள் பயன்படுத்த முடியாது. அதெல்லாம் தியோசிபிக்கல், அது வந்து உள்ள யாரும் போக முடியாது, பப்ளிக் போக முடியாது. அப்போ இப்போ டெல்லியில மேரோலி பூங்கா இருக்கு, இருநூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்கு. லோதி பூங்கா தொண்ணூறு ஏக்கர்ல இருக்கு. பெங்களூர்ல கப் கபன் பூங்கா இருக்கு, சிம்ஸ் பார்க், கபன் பார்க் இருக்கு. ஒவ்வொரு சிட்டிலையும் இருக்கு. நியூயார்க்ல சென்ட்ரல் பார்க் இருக்கு, eight hundred and seventy acres அது. லண்டன்ல ஹைட் பார்க் முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்கு. சென்னையில இருபது ஏக்கர் போதுமானது. சென்னையில நூறு ஏக்கர் பூங்காக்கள் நாலு தொடங்குங்க.
பொதுமக்கள் அங்க இருக்கணும். ஏன்னா ப- உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, green space, lung lung space. சென்னைக்கு ஒரு லங் ஸ்பேஸ் வேணும். ஏன்னா மாட்டோம் பில்டிங் பில்டிங் கட்டிட்டு இருக்கீங்க. நான் நான் அன்னைக்கு சொல்றேன், எல்ஐசி பில்டிங் மேல ஒரு நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி போய் நின்று பார்த்தா பசுமையா இருந்தது, சென்னை பச்சையா இருக்குது. இன்னைக்கு போய் பார்த்தா எல்லாம் பில்டிங்ஸா இருக்கு. எங்க போச்சு மரங்கள்? அப்புறம் நம்ம என்ன, what what are we going for, looking forward? So இது இது போன்ற பாலிசிஸ் நிறைய அஹ், கொண்டு வரணும். ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு கான்செப்ட் அவேர்னஸ் பண்ணணும்னு பார்க்குறேன்.
சென்னையோட கிளைமேட் ஆக்ஷன் பிளான் வந்து டிராஃப்ட் லெவல்லே இருக்குன்னு.
அது எதான் சொல்றேன். அப்போ இன்னும் ஒரு இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு, இன்னும் ஆறு வருஷம் தான் இருக்கு. டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள நீங்க renewable energy fifty percent of production renewable energy மாத்தணும்னு சொல்றீங்க. தமிழ்நாடுடைய பவர் ப்ரொடக்ஷன் வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மெகாவாட்ஸ் இருக்கு. தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் மெகாவாட்ஸ்ல வெறும் செவன் தௌசண்ட் மெகாவாட்ஸ் தான் ரெனியூபிள் இன்னைக்கு இருக்கு. நான் போத் பப்ளிக் அண்ட் பிரைவேட் சொல்றேன் நான். So you need to increase it to at least இன்னொரு பதினஞ்சாயிரம் மெகாவாட் இன்னொரு ஆறு வருஷத்துல நீங்க பண்ணணும். பொட்டன்ஷியல் இருக்கு. தம் இந்தியாவிலே அதிகமாக விண்ட் எனர்ஜி தமிழ்நாட்டில். ஆனால் இன்னைக்கு செகண்ட் ஆயிடுச்சு, குஜராத் ஓவர்டேக் பண்ணிடுச்சு. ஏன் இன்னும் கொஞ்சம் பண்ணணும்? விண்டில் பொட்டன்ஷியல் இருக்கு, இப்போ சோலார் இருக்கு, விண்ட் இருக்கு. ஆஹ் அதனால அஹ் இது இதுல ஃபோக்கஸ் பண்ணணும், இதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆமா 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 இவ அப்புறம் நான் அதுக்கு வேற எங்கேயும் போவாங்க. அடுத்த செஷன் அடுத்த செஷன்லாம் இருக்கு அதில். அதுக்கப்புறம் இன்னொன்று, மெட்ரோ ஏர்போர்ட்ல இருந்து இந்த கீழாம்பாக்கத்துக்கு மெட்ரோ இம்மிடியட்டாக வேலையை ஆரம்பிங்க. அது சம்பந்தமான கேள்விகள்லாம் அங்கே வெளியில பேசிக்கலாம். சரி, நன்றி.
Thank you so much.
Thank you.